Hi friends, welcome to Metro Story. Yes, சென்னையில் வந்து ஷூட் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. இது வந்து நைட் ஷூட்டு தான், அதுடைய கேமரா பேக்காக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேமராவில் வந்து குமரன் நந்தன் சாரதாமா ரெண்டு பேருக்கு வந்து ஷூட்டை போயிட்டுருக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் அந்த ஆப்போசிட்டில் வேறு யாருனா இருப்பாங்க, அவங்களையும் கவர் பண்ணி தான் வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ கங்கா, யமுனா, மேபி காவேரியும் மேபி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சென்னையில். ஸோ கொடைக்கானல் ஷூட் வந்து வைண்ட் அப்னு வந்து இன்னும் இன்ஃபர்மேஷன் வரல, பட் வைண்ட் அப் ஆகிட்டுருக்கும். இந்த மெமரி ஸ்டில்ஸ் எல்லாமே நைட் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து கொடைக்கானல் வந்து ரீச் ஆகி இவங்க இந்த டீம் மட்டும் தான் போயிருக்கிறாங்க. ஸோ அதோடைய ஃபோட்டோஸ் மட்டும் தான் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு அங்கே ஷூட் எடுத்துகிட்டு நேராக இங்கே வந்து கொடைக்கானல் ஷட்டப் மாதிரி போட்டு கூட அகெயின் வந்து ஷூட்டை வந்து போயிட்டுருக்கலாம். பட்டு நேற்று நைட் ஃபுல்லாகவே ஷூட்டிங் வந்து பரபரப்பாக போயிருந்தது. கங்கா வந்து 12 AM கூட அவங்க வந்து ஒரு போஸ்ட் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஷூட் வந்து பயங்கர ஹாட்டாக தாங்க. ஸோ இன்னும் அந்த பரபரப்பு குறையில. கொடைக்கானல்லேருந்து அகெயின் சென்னை, அதுவும் அப்படியே கண்டினியூஷனில் தான் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே ஷூட்டிங் வந்து இருக்குது. இன்னும் விஜய் அந்த தாத்தா பாட்டி அவங்களுடைய ட்ராக்லாம் இன்னும் வந்து சென்னையில் வரல. பட் இன்றைக்கி வந்து ஹாலிடேஸ், because elections போகுது, அந்த சின்னத்திரை எலெக்ஷனால். நாளைக்கு வந்து அகெயின் வந்து பரபரப்பாக ஸ்டாப் ஆகிடும். தொடர்ந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். நம்ம Metro Story வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரொமோ வந்துடும் நெக்ஸ்ட்டு, அதுவும் நான் உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? Okay friends, thank you.